நாம ஏன் சில விஷயங்களை திரும்ப திரும்ப செய்றோம், சில விஷயங்களை செய்யவே மாட்டேங்கிறோம்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலையும் ஒரு அறிவியல் ஒளிஞ்சிருக்கு. சார்ல்ஸ் டூஹிக்கோட ஆய்வு அடிப்படையா வச்சு நம்ம பழக்கங்களோட அந்த சக்தி வாய்ந்த உலகத்துக்குள்ள போய் மாற்றத்துக்கான ரகசியங்களை திறக்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
முதல்ல ஒரு பெண்ணோட கதையிலிருந்து ஆரம்பிக்கலாம். அவங்க வாழ்க்கை நம்பவே முடியாத அளவுக்கு தலைகீழா மாறுச்சு. இது எப்படி சாத்தியமாச்சு? இந்த கேள்வியோட நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம். இவங்க தான் லீசா ஆலன். அவங்களுக்கு முப்பத்தி நாலு வயசு இருக்கும்போது கடன், உடல் பருமன், புகைப்பழக்கம்னு பல பிரச்சனைகள்ல சிக்கி தவிச்சாங்க. ஆனா சில வருஷங்களுக்கு பிறகு பாருங்க, அவங்க வாழ்க்கை முற்றிலும் மாறிடுச்சு. உடல் ரீதியா, பொருளாதார ரீதியா ஒரு புதிய மனுஷியா மாறிட்டாங்க. இது எப்படி சாத்தியமாச்சு தெரியுமா? ஒரே ஒரு பழக்கத்தை மாத்துனதுனால தான்.
அப்போ லீசாவோட இந்த மாற்றத்துக்கு பின்னாடி இருந்த ரகசியம் என்ன? அது அறிவியல்ல இருக்கு. நம்ம பழக்கங்கள் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிறதுல தான் விஷயமே இருக்கு. நம்ம மூளைக்குள்ள ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்கிற ஒரு சிம்பிளான சுழற்சிய பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
நம்ம கிட்ட இருக்கிற ஒவ்வொரு பழக்கத்துக்கும் பின்னாடியும் பழக்க வழக்க சுழற்சி அப்படின்னு ஒரு மூணு படி ஃபார்முலா இருக்கு. இது நம்ம மூளை ஆட்டோமேட்டிக்கா ஃபாலோ பண்ற ஒரு வழி. பாக்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் இதுக்குள்ள பயங்கரமான சக்தி இருக்கு. இந்த சுழற்சியோட முதல் படி குறிப்பு, அதாவது ஒரு தூண்டுதல். இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். காலையில எழுந்த உடனே போனை பாக்கறது, இல்லனா டென்ஷனா இருக்கும்போது ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும்னு தோன்றது, இது எல்லாமே ஒரு குறிப்பு தான். இதுதான் முழு பழக்கத்தையும் ஆட்டோமேட்டிக்கா ஸ்டார்ட் பண்ணி விடுது.
அந்த குறிப்பு வந்தோடனே அடுத்ததா வர்றது வழக்கம். இதுதான் அந்த பழக்கமே. நாம செய்யற செயல். போனோ கையில எடுத்து சோஷியல் மீடியாவை பாக்குறது, இல்ல அந்த சாக்லேட் எடுத்து சாப்பிடுறது. இது உடல் ரீதியான, மன ரீதியான, இல்லன்னா உணர்ச்சி ரீதியான ஒரு செயலா இருக்கலாம்.
கடைசியா வெகுமதி வருது. அந்த செயலை செஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு கிடைக்கிற ஒரு நல்ல உணர்வு தான் அது. இது நம்ம மூளைக்கு, ஹேய், இது நல்லா இருந்துச்சு, இத திரும்பவும் செய்யலான்னு ஒரு சிக்னல் அனுப்புது. இந்த வெகுமதி தான் அந்த பழக்கத்தை இன்னும் வலுவாக்கி திரும்ப திரும்ப செய்ய வைக்குது.
சரி, இந்த மூணும் நிஜ வாழ்க்கையில எப்படி வேலை செய்யுது? பெப்சோடென்ட் டூத் பேஸ்ட் கதை ஒரு சூப்பர் உதாரணம். அவங்க ஒரு புது வெகுமதியை உருவாக்கினாங்க. பல்லுல அந்த கூலான ஒரு மாதிரி கூச்சம் கலந்த புத்துணர்ச்சி. மக்கள் அந்த உணர்வுக்காக ஏங்க ஆரம்பிச்சாங்க. இது பல் தேய்க்கிறதையே ஒரு தேசிய பழக்கமா மாத்துச்சு. குறிப்பு, வழக்கம், வெகுமதி, இந்த சுழற்சி தான் இங்க மாற்றத்தை கொண்டு வந்துச்சு.
ஆனா கதை இங்க முடியல. இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்கு. இந்த சுழற்சியை இயக்குறது அந்த வெகுமதி மட்டுமில்ல, அதை விட சக்தி வாய்ந்த ஒண்ணு இருக்கு.
இங்கேதான் ஒரு ஆச்சரியமான உண்மை இருக்கு. உண்மையில நம்மள ஒரு பழக்கத்தை செய்ய வைக்கிறது அந்த ரிவார்டு மட்டும் இல்ல, அந்த ரிவார்டு மேல நமக்கு வர ஒரு ஏக்கம், ஒரு தாகம்தான்.
ஃபெப்ரீஸ் கதையை எடுத்துக்கோங்க. ஆரம்பத்துல அது துர்நாற்றத்தை நீக்குச்சு, ஆனா ஃபெயில் ஆயிடுச்சு. ஏன்? ஏன்னா அந்த ரிவார்டுக்காக மக்கள் ஏங்கல. அந்த ஏக்கம் இருந்தாதான் பழக்கங்கள் நம்ம மனசுல ஆழமா பதியும்.
எப்ப ஃபெப்ரீஸ் ஒரு பில்லியன் டாலர் ப்ராடக்டா மாறிச்சு தெரியுமா? அது வீடு சுத்தம் செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு நல்ல வாசனைய வெகுமதியா கொடுக்க ஆரம்பிச்சப்பதான் மக்கள் அந்த வாசனைக்காக ஏங்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பு சுத்தம் செய்யறது, வழக்கம் ஃபெப்ரீஸ் அடிக்கிறது, வெகுமதி அந்த திருப்தியான வாசனை. இப்போ பழக்கம் மனசுல பதிஞ்சிடுச்சு.
ஓகே, இப்போ பழக்கம் எப்படி உருவாகுதுன்னு தெரிஞ்சிடுச்சு. அப்போ ஒரு கெட்ட பழக்கத்தை எப்படி மாத்துறது? அதுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விதி இருக்கு. இதுதான் மாற்றத்துக்கான பொன்விதி. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். ஒரு பழக்கத்தை நம்மால முழுசா அழிக்க முடியாது. அதுக்கு பதிலா பழைய குறிப்பையும் வெகுமதியும் அப்படியே வச்சுக்கிட்டு நடுவுல இருக்கிற அந்த வழக்கத்தை மட்டும் மாத்தணும்.
ஆல்கஹாலிக்ஸ் அனானமஸ் அமைப்பு இதுக்கு ஒரு சரியான உதாரணம். பாருங்க, அவங்களுக்கு வர்ற குறிப்பு மன அழுத்தம், ஒரு துணை வேணும்னு தோன்றது, அது அப்படியே தான் இருக்கு. அவங்க தேடுற வெகுமதி, ஒரு ஆறுதல், ஒரு தோழமை, அதுவும் அப்படியே தான் இருக்கு. ஆனா அந்த வழக்கம் மட்டும் மாறுது. மது அருந்துறதுக்கு பதிலா அவங்க ஒரு மீட்டிங்குக்கு போறாங்க, இல்லனா ஒரு ஸ்பான்சர் கிட்ட பேசுறாங்க. இதுதான் அந்த பொன் விதி.
ஆனா இந்த கோல்டன் ரூல் மட்டும் போதுமா? இல்ல. அந்த மாற்றம் நிரந்தரமா இருக்கணும்னா, குறிப்பா நமக்கு ரொம்ப மன அழுத்தம் வர்றப்போ இன்னும் ஒன்னே ஒன்னு தேவை. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
மன உறுதி மட்டும் பத்தாது. ஏன்னா வாழ்க்கை ரொம்ப கடினமா இருக்கிறப்போ, நமக்கு டென்ஷன் ஆகுறப்போ, நம்ம மூளை பழைய சுலபமான வழிக்கு போக தான் பாக்கும். மாற்றம் உண்மையிலேயே சாத்தியம்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் அந்த புது பழக்கம் நிலைச்சு நிக்கும்.
மறுபடியும் ஏ ஏ உதாரணத்தையே எடுத்துக்கலாம். அங்க இருக்கிற அந்த கம்யூனிட்டி, அந்த குழு தான் இந்த நம்பிக்கைய கொடுக்குது. நம்மள மாதிரியே போராடி ஜெயிச்சவங்கள பார்க்கும்போது அவங்களால முடியும் போது என்னாலயும் முடியும்னு ஒரு நம்பிக்கை வருது. இந்த நம்பிக்கை தான் மாற்றத்தை நிரந்தரமாக்குது. இந்த ரூல்ஸ் எல்லாம் நம்ம தனிப்பட்ட பழக்கங்களுக்கு மட்டும் இல்ல, பெரிய பெரிய கம்பெனிகள், ஏன் சமூகங்களையே மாத்தக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கு. Keystone Habits, அதாவது அடிப்படை பழக்கங்கள்னு ஒன்னு இருக்கு. இது என்னன்னா, ஒரு சின்ன பழக்கம் மத்த பல நல்ல பழக்கங்களுக்கு தானா வழிவகுக்கும். பால் ஓநீல்னு ஒரு சிஇஓ அல்கோவாங்கிற ஒரு பெரிய கம்பெனிய மாத்த நினைச்சாரு. அதுக்கு அவர் செஞ்சது ஒன்னே ஒண்ணுதான். தொழிலாளர் பாதுகாப்புங்கிற ஒரே ஒரு அடிப்படை பழக்கத்துல கவனம் செலுத்தினார். இது பார்க்க சின்ன விஷயமா இருந்தாலும் அது மொத்த கம்பெனியோட கலாச்சாரத்தையே மாத்திடுச்சு.
இந்த அடிப்படை பழக்கங்கள் சின்ன சின்ன வெற்றிகள் மூலமா தான் வேலை செய்யுது. ஆல்கஹால பாதுகாப்பு அதிகமானதும் உற்பத்தி அதிகமாச்சு, செலவு குறைஞ்சது, தொழிலாளர்களோட மன உறுதி கூடுச்சு. இப்படி ஒவ்வொரு சின்ன வெற்றியும் ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்துச்சு. அதனால ஒரு பெரிய மாற்றம் சாத்தியம்னு எல்லாருக்கும் தோண ஆரம்பிச்சுது.
கடைசியா தத்துவஞானி வில்லியம் ஜேம்ஸ் சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப ஆழமானது. அவர் சொல்றார், நம்ம வாழ்க்கைங்கிறது நம்ம பழக்கங்களோட ஒரு தொகுப்பு தான். அந்த பழக்கங்கள் தான் நம்ம விதியை நோக்கி நம்மள கூட்டிட்டு போகுது. நம்ம பழக்கங்கள் தான் நம்ம யாருங்கிறத தீர்மானிக்குது.
அப்போ இதிலிருந்து நம்ம என்ன கத்துக்கிட்டோம்? நம்ம பழக்கங்கள் நம்ம தலையெழுத்து கிடையாது. அவை குறிப்பு, வழக்கம், வெகுமதியாலான சுழற்சிகள். அத நாம புரிஞ்சுக்கிட்டா நம்மால அத மாத்த முடியும். அதனால கடைசி கேள்வி இதுதான். உங்க பழக்கங்களை நீங்க தான் தேர்ந்தெடுக்க முடியும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க எதை தேர்ந்தெடுப்பீங்க? அந்த சக்தி உங்க கையில தான் இருக்கு.